நான் ஒரு சாதாரண வீட்டு புள்ள. இந்த கிராமத்தில் பிறந்து எழுபது பைசா எழுபத்தஞ்சு பைசா டவுன் பஸ்ஸில் விழுப்புரம் போய் என் ஃப்ரெண்டு புஷ்பராஜ் மோட்டர் பைக் எடுத்துக்கிட்டு நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நானும் மந்திரி குமாரனும் கூட்டத்துக்கு போவோம். நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் மு க ஸ்டாலின் என்று இருந்த காரணத்தினால் நான் புறப்பட்ட போது இருந்தவரெல்லாம் இப்போது கட்சியில் இல்லை. என் தலைவர் என்னை காப்பாற்றுவார், என் தலைவர் என்னை அங்கீகரிப்பார் என்று காத்திருந்தேன். இப்பொழுது உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கிற எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு கிராமம் கிராமமாக போக அனுமதித்திருக்கிறார். இதே காலனி பகுதியிலே வேட்பாளர் வருகிற போது, மாவட்ட செயலாளர் வருகிற போது, முன்ன வர ஆட்டோவிலையோ ஜீப்லையோ நான் மைக்கில் பேசிக்கிட்டு போனேன். அந்த ஒரு சாதாரண வீட்டு புள்ள சிவாவை இன்னைக்கு mla வாக நிற்க வைத்து தமிழகத்தில் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் எனக்கு வேலை செய்ய சொல்லி ஒரு அழகு பார்க்கிற இந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி. அதனுடைய தலைவர் என்னுடைய தலைவர் தங்க தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். நான் உங்களிடத்தில் அதிக நேரம் பேசக்கூடாது. நான் உங்களிடத்தில் எல்லோரிடத்திலும் கேட்பது இங்கேயும் கேட்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருப்பேன், உங்கள் சகோதரனாக இருப்பேன். கட்சி பார்க்காமல் என்னை வரவேற்றிருக்கிறீர்கள், என்னை பிரித்து பார்க்காமல் அரவணைத்திருக்கிறீர்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் நான் உழைப்பேன். இந்த கிராமத்திலிருந்து இந்த பகுதியிலிருந்து சட்டசபைக்கு செல்கிற முதல் ஆள் நான் தான். எனக்காக ஒவ்வொரு ஊரா வெயில்லையும் மழை பெஞ்சுது. நேற்று உடையநத்தத்தில் அத்தியூர்ல மழை பெஞ்சுது. அந்த மழையிலையும் நான் அன்போடு அழைக்கிற மந்திரி குமாரன் பெரிய டாக்டரு, அவங்க வீட்டம்மா பெரிய டாக்டரு. அவங்க வச்சிருக்கிற ஆஸ்பத்திரி என்ன ஆஸ்பத்திரி தெரியுமா? குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை தர ஆஸ்பத்திரி. பெரிய டாக்டர் அவரு. எனக்காக இறங்குனா இறங்குறார், ஏறுனா ஏறுறார், எல்லாமே பண்றார். ஏன் தெரியுமா? அவரை காலையில பத்தரை மணிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் மாவட்ட செயலாளராக அறிவிச்சிட்டார். ஒன்றரை மணிக்கு நன்றி.
எல்லாருமே ஓட்டு போட்டுருங்க, தயவு செய்து தயவு செய்து ஓட்டு போட்டுருங்க, ஓகேவா?
காலையில பத்தரை மணிக்கு நம்முடைய மாவட்ட செயலாளரை நண்பர் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி அவர்களை அறிவித்து விடுகிறார். ஒன்றரை மணிக்கு நான் சென்னைக்கு போயிட்டு இருக்கேன். என்னுடைய நண்பர் சொல்றார், டிவியில ஓடுது, நீங்க தான் வேட்பாளர் பாருங்கன்றார். மெய் சிலிர்த்து போனேன். போடுங்க அம்மா ஓட்டு, உதயசூரியனை பார்த்து அக்கா கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, உதயசூரியனை போட்டு பாருன்னு கோஷம் போட்ட இந்த சாதாரண தொண்டனுக்கு இந்த சின்னத்திலே நிற்பதற்கு வாய்ப்பை தந்திருக்கிறார். அப்பொழுது தலைவரை பார்த்து வாழ்த்து வாங்குவதற்காக நானும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்முடி அவர்களும் மாவட்ட செயலாளர் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி அவர்களும் சென்றோம். நீங்கள் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீர் என்று கேட்டார். நான் சொன்னேன், தலைவர் அவர்களே, நீங்கள் பெண்களுக்கு செய்திருக்கிற சாதனைகளுக்காக உங்களுடைய பெயரையும் சின்னத்தையும் சொன்னால் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் நான் மேலே கொண்ட போனாலும், கயத்தூர் போனாலும், ஆவுடையார்பட்டு போனாலும், நான் அன்னியூர் பொண்ணு, நான் இங்கே இருக்கிறேன்னு என்னை கையை பிடிச்சி பனையபுரத்தில் வெள்ளையாம்பட்டுலாம் சொல்கிறாங்க. நீங்கள்லாம் அவங்கக்கிட்ட ஓட்டு கேளுங்க. நான் புஷ்பராஜனுடைய நண்பனாக இருந்திருக்கிறேன். எனக்காக தினமும் எங்கள் வீட்டிலே மூத்த சகோதரனாக இருபது ஆண்டு காலமாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட செயலாளர் என் தம்பி, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தொழில் பண்ணோம். என்னை ஜெயிக்க வைக்கிறதுக்காக ஒவ்வொரு காலனியாக போய் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கார். நான் அப்படி பழகியவன். இன்னும் சொல்ல போனால் மேலே கொந்தைக்கு போனேன், நீ எங்கள் வீட்டு புள்ளன்னு சொன்னாங்க. எல்லா ஊர்லேயும் நம்ம ஊர் பொண்ணு வாழுதான்னு டாக்டர் கேட்டார். புஷ்பராஜ் என்னை கிண்டல் பண்ணான், எங்கே தாண்டா உங்கள் சொந்தம் இல்லைன்னு. நீ mla ஆகிட்ட பாஞ்சு வயசுக்கு முன்னாடி நான் இப்போ தாண்டா ஆவறேன்னு சொன்னேன். எனவே உங்களுடைய கால்களில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன், தலைவரிடத்திலே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக எனக்கு பெருவாரியான வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டு வந்திருக்கிற மாவட்ட செயலாளர் முதல் முறையாக அன்னியூருக்கு வந்திருக்கிறார். எனக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறார். இப்பொழுது உங்களிடத்தில் உதயசூரியனிடத்தில் வாக்கு கேட்டு உரையாற்றுவார்.
அன்னியூர் கிராமத்தைச் சேர்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, இவ்வளவு சிறப்பான ஒரு எழுச்சியான ஒரு வரவேற்பு. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை, அதேபோல் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை, அதேபோல் இன்னொன்று, இங்கே இருக்கிற வேட்பாளர் அன்னியூர் சிவா, பேரே அன்னியூர் சிவா, உங்க ஊர் அன்னியூர். தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு போனாலும் இருக்கிற மிகப்பெரிய மந்திரிகள் இருந்து எல்லா கட்சிக்காரர் எல்லாருக்கும் அன்னியூர்ன்ற ஒரு பேர் தெரியும். அதுக்கு காரணம் இந்த அன்னியூர் சிவா. இந்த அன்னியூர் சிவாவைத்தான் உங்களிடையே வேட்பாளராக நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கே உங்களிடையே அறிமுகப்படுத்தியிருக்கிறார். நம்முடைய இளைஞரணியின் செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே உங்களிடையே ஒப்படைத்திருக்கிறார். அண்ணன் திருமாவளவன் அவர்களின் ஆதரவோடு இங்கே அவர் போட்டியிடுகிறார். அவருடைய வெற்றி சாதாரண வெற்றியாக இருந்துவிடக்கூடாது, ஒரு சரித்திர வெற்றியாக இருந்திட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் உங்களை தேடி இங்கே உங்களை நாடி இங்கே வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இங்கே அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் பானை சின்னத்திலே போட்டியிட்டார். மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்று இன்று பாராளுமன்றத்திலே பதவியேற்றிருக்கிறார்.
மிக சிறப்பாக பணியாற்ற போகிறார். அதே போல்தான் உங்களுடைய ஆதரவோடு இங்கே நம்முடைய Anniyur Siva அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள்ளே நுழைந்து Anniyur Siva என்கிற நான் என்று அவர் பொறுப்பேற்கிற நாள் இந்த அன்னியூருக்கு ஒரு பொற்காலமாக திகழும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே இங்கே உங்களுடைய வாக்குகள் கேட்க வந்திருக்கிறோம். தலைவர் தளபதி அவர்களின் திட்டங்கள், மூன்று ஆண்டுகள் முதலமைச்சராக இருக்கிறார். மூன்று ஆண்டுகளே திராவிட மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தருவேன் என்று சொல்லி ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கிக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தளபதி அவர்கள். வருதா எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வருது. எவ்வளவு சந்தோஷமா சொல்றீங்க பாருங்க. ஒருத்தவங்க ரெண்டு பேருக்கு விட்டு போயிருந்தா கூட கண்டிப்பாக அவர்களுக்கும் அதை நாங்கள் பெற்றுத் தருவோம். அதை கொடுக்க சொல்லி இருக்கிறார் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதையும் நாங்கள் பெற்றுத் தருவோம். அதே போல்தான் மாணவிகள் கல்லூரிக்கு ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு காலேஜுக்கு செல்ற உயர்கல்விக்கு செல்கிற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம், ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்மா. அடுத்த மாசத்திலிருந்து தமிழ் புதல்வன் என்ற திட்டத்திலே மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் என்று சொல்லி அடுத்த மாதம் மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வரப்போகுது. ஏனென்றால் படிப்பு தான் முக்கியம், கல்விதான் முக்கியம் என்பதிலே நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார். அதனால் தான் காலை சிற்றுண்டி திட்டம், இதை நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லல. ஆனாலும் காலையில் படிக்க காலையில் சாப்பிடாமல் பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கு செல்கிறார்கள் என்பதை உணர்ந்து தாயுள்ளத்தோடு அதை கவனித்து ஐந்தாம் வகுப்புக்குள் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் காலையிலே பள்ளியிலே சிற்றுண்டி கொடுக்கிற திட்டத்தை அதை நடைமுறைப்படுத்தி கிட்டத்தட்ட பதினேழு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை தமிழ்நாட்டிலே காலை சிற்றுண்டி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இங்கே தனியாக இதே அன்னியூர் பகுதியிலே இங்கே காலனி பகுதியிலே ஒரு பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்ததும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். அதே போல்தான் இங்கு அன்னியூரிலே பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இவர் சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் வேட்பாளராக இப்பதான் போட்டியிடுகிறார். ஆனால் அதற்கு முன்பே பல திட்டங்கள் இங்கு அன்னியூருக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர் தான் இந்த Anniyur Siva. யோசித்து பாருங்கள், அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டால் இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு கொண்டு வருவார் என்பதை நீங்கள் யோசித்து பார்த்து சிந்தாமல் சிதறாமல் உதயசூரியனை வாக்களித்து நம்முடைய Anniyur Siva அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்கள் பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். எப்போதும் உங்களுடனே இருந்து உங்களுக்காக பணியாற்றிட நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, நமது சின்னம் உதயசூரியன், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், அன்னியூர் சிவாவின் சின்னம். நன்றி, வணக்கம்.